Hi viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா ரகர-றகர சொற்களின் வேறுபாடு அறிதல், லகர-ளகர சொற்களின் வேறுபாடு அறிதல், நகர-நகர சொற்களின் வேறுபாடு அறிதல். இது எப்படி உங்களுக்கு கொஷின் பேப்பரில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அறம் என்பதன் பொருள் அறிக அல்லது சரியாக பொருத்தப்பட்டுள்ள ரகர சொற்களை தேர்ந்தெடுக்க அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இல்லை அப்படின்னா அரி அரி அரை அரைன்னு கொடுத்துட்டு ஆப்போசிட்டில் வார்த்தைகளை வந்து மாற்றி கொடுத்துட்டு கரெக்டாக பொருத்த சொல்லுவாங்க. எந்த மாதிரி வேணாலும் கொஷின்ஸ் கேட்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அதுக்கான மீனிங் என்ன, அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருந்தீங்கனாலே போதும். நான் ஒவ்வொரு இதுக்கும் ரெண்டு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உரு உரு எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உரு உருவம் உருவம் அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து உருன்னு தான் கொடுத்துருப்பாங்க. நீங்களா சொற்களை ஃபுல் பண்ணுங்கள். உருவம், உருவம்னா வடிவம், அப்போ உருனா வடிவமாக இருக்கலாம். அடுத்தது உரு, இதை வந்து நீங்கள் மெமரைஸ் பண்ணி தான் ஆகணும். உரு மிகுதி. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே அந்த சொற்களை வச்சு கண்டுபிடிக்க முடிஞ்சிடும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு டைம் ரீட் அவுட் பண்ணிங்கனாலே அது உங்களால் ரிமெம்பர் பண்ண முடியும். ஆல்ரெடி தெரிந்த வார்த்தைகளாக இருந்துச்சு, இப்போ வேறுபாடு தான் நம்ம அறிய போகிறோம், கரெக்டுங்களா? ஸோ அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வார்த்தையை வந்து அதோட மீனிங்கோட நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதோட ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இன்னொரு வார்த்தையை வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதே இந்த எடுத்துக்கோங்க, அரை அரை, இது ரெண்டுமே நமக்கு தெரியும். ஒன்று அரை வந்து ஆஃப்னு சொல்லுவோம், பாதி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறை வீட்டின் உள்ளிடம். இது நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து தெரிஞ்ச வார்த்தைகளை உங்களுக்கு இது பண்ணிக்கோங்க. ரெண்டு வார்த்தையுமே நமக்கு தெரிஞ்சதாக இருந்ததுன்னா சொல்லி பார்த்துக்கோங்க. இது வந்து ரகர ரகரக்கு வேறுபாடு. ஸோ இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நகர நகர, அதாவது ரெண்டு சுழினா மூணு சுழினான்னு சொல்லுவோம். அது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்ப்போம். இப்போ அன்னம், அன்னம்ங்கிறது ஒரு பறவை, இது நமக்கு ஈஸியாகவே தெரியும். இதே இன்னொரு அன்னம்ங்கிறது தெரியாது, அது மேல்வாய். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அணை அணை, இது ரெண்டுமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அணை அத்தனை அத்தனை வச்சிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அதை அணை. அடுத்தது இன்னொரு அணை, அதாவது மூணு சுழி நான் போடும்போது வரப்பு. இது வந்து இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணி ஆணி, இது ரெண்டுமே நமக்கு ஈஸியாக தெரியும். ஆணி இரும்பு துண்டு, சுவற்றில் அடிப்போம் இரும்பு துண்டு. இன்னொரு ஆணி வந்து மாதம்.
இது வந்து மோஸ்ட்லி கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். இங்கே பாருங்கள், ரெண்டு சுழி இன் போட்டு கண்ணன்னா கிருஷ்ணன் தெரியும், இந்த கண்ணன்னா கர்ணன். ஸோ இதில் ஈஸியாக நீங்கள் ஞாபகம் கண்ணன் கிருஷ்ணன் சொல்லிடுவீங்க. கண்ணன் இதில் கர்ணன்லேயும் ரெண்டு சுழி இன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து லகர லகர லகர. இதை பாருங்க, இலை, மரத்தில் இருக்கக்கூடிய இலை, அதுதான் முற்றிய தளிர். இலை, உடம்பு இளைச்சிருன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் மெலிதல். அடுத்த இலை, இப்போ நெசவுலெல்லாம் ஈட் பண்ணுற ஈடு பண்ணுறவங்க ஈடுபட்டுட்டு இருக்கவங்க சொல்லுவாங்க இலை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்தவரையும் அந்த இலை அப்படிங்கிறது நூல். விவசாயத்தில் இருக்கவங்களுக்கு இலை அப்படிங்கிறது முற்றிய தளிர். டயட்டீஷியன், இன்னைக்கு நம்ம எல்லாருமே இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை மெலிதல். ஸோ இளைச்சரு இளைச்சருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் மெலிதல், அதுக்கு அந்த லா. ஸோ உங்களுக்கு இருக்க வார்த்தைகளை எப்படி நாம் ஞாபகம் வச்சுக்க முடியும்? தாள், தாழ்பால், இந்த தாள், திருவடி, திருவடித்தாள் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவடித்தாள், தாள், நாக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு மீனிங்காக யூட்டிலைஸ் பண்ணி நீங்களாக ஒரு சொற்றொடராக அமைச்சு ஞாபகப்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் ஞாபகப்படுத்திக்க முடியும். இது என்ன ஜஸ்ட்டு ஒரு இது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் படிச்சுட்டு போனீங்கனாலாம் ஞாபகம் இருக்காது. ஃபார் எக்ஸ் எப்படி சொற்றொடராக அமைச்சுக்கணும் அப்படின்னா, அங்கே அடித்த ஒளியில் ஒளி தோன்றுச்சு, அதனால தான் அந்த தீயவன் ஒளிஞ்சான். அதாவது அங்கேருந்து ஒருத்தங்க பார்க்குறாங்க, பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு ஒலி கேட்குது, அதாவது அங்கே ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் கேட்டவுடனே அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் வந்தது, அந்த வெளிச்சத்தில் தான் அவன் ஒளிஞ்சு போயிட்டான். அதாவது அப்போ அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பாம்பு அடித்து ஒருத்தன் இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி படிச்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அங்கே ஃபஸ்ட்டு ஒலி கேட்டுச்சு, ஒலி கேட்டோடனே என்னாச்சு, ஒளி தோன்றுச்சு. அந்த ஒளி தோன்றதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அங்கே இருந்த ஒருத்தன் ஒளிஞ்சிட்டான், அந்த தீயவன் ஒளிந்து விட்டான். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சத்தம் சத்தம் கேட்டுச்சு, வெளிச்சம் வந்துச்சு, ஒளிந்து விட்டான், நீங்கிட்டான். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, வெரி வெரி ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஃபுல் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you.